Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
மெட்டபாலிசத்தை அதிகரித்து எடையை குறைக்க காலையில் சாப்பிட வேண்டிய உணவுகள். ஒரு நாளில் காலை உணவு மிகவும் இன்றியமையாதது என்று அனைவருக்கும் தெரியும். ஒருவர் ஆரோக்கியமாக இருக்க காலை உணவை தவிர்க்காமல் இருந்தால் போதும் என்று நினைக்கின்றனர். ஆனால் அதற்கு காலை வேளையில் சாப்பிடும் உணவில் குறிப்பிட்ட சத்துக்கள் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக சரிவிகித உணவை காலையில் சாப்பிட்டால் நீண்ட நேரம் வயிறு நிறைந்திருப்பதோடு உடலின் மெட்டபாலிசம் மேம்பட்டு உடல் எடை வேகமாக குறைய உதவியாக இருக்கும். எனவே நாம் இங்கே மெட்டபாலிசத்தை அதிகரித்து எடையை வேகமாக குறைக்க காலையில் எந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட வேண்டும், சாப்பிடக்கூடாது என பார்க்கலாம். இதனை ஒருவர் மனதில் கொண்டு காலை வேளையில் பின்பற்றி வந்தால் உடனடியாக உடலில் ஒரு நல்ல மாற்றத்தை காணலாம். புரோட்டீன் உணவுகள்.
tamiltv.com.
உடலுக்கு மிகவும் இன்றியமையாத ஒரு சத்து தான் புரோட்டீன். எப்போது வயிறு காலியாக உள்ளதோ அப்போது கிரெலின் வெளிப்பட்டு அது மூளை செல்களுக்கு பசியுணர்வை அதிகரிக்குமாறு சமிக்கை அனுப்பி கேஸ்ட்ரிக் அமிலத்தின் உற்பத்தியை அதிகரித்து பசியுணர்வை மேம்படுத்தி கண்டதை சாப்பிட தூண்டும். ஆனால் புரோட்டீன் உணவை காலையில் சாப்பிட்டால் கிரெலின் உற்பத்தி பாதிக்கப்பட்டு நீண்ட நேரம் வயிறு நிறைந்திருக்கும். எனவே புரோட்டீன் உணவுகளான இட்லி, நட்ஸ், தயிர், வேக வைத்த முட்டை, வேர்க்கடலை, வெண்ணெய் போன்றவற்றை காலையில் சாப்பிடுங்கள். இனிப்புகளை தவிர்க்கவும். இனிப்பு நிறைந்த காலை உணவுகளான செரில்கள், லோஃப் பிரெட் போன்றவற்றை காலையில் சாப்பிட்டால் இரத்த சர்க்கரை அளவு உடனே அதிகரிக்கும். ஆகவே இந்த மாதிரியான உணவுகளை எக்காரணம் கொண்டும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடாதீர்கள். இதனால் தீவிர விளைவை தான் அனுபவிக்கக்கூடும். கொழுப்புகளை சேர்க்கவும். நீண்ட நேரம் வயிறு நிறைந்திருக்க வேண்டுமானால் காலை உணவில் சிறிது நல்ல கொழுப்புகளை சேர்க்க வேண்டியது அவசியம். மேலும் நல்ல கொழுப்புகளை காலையில் சாப்பிட்டால் நாள் முழுவதும் ஆற்றலுடன் செயல்படலாம். அதற்கு நல்ல கொழுப்புகள் நிறைந்த உணவுகளான அவகோடா, தேங்காய் எண்ணெய், பாதாம் எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், விதைகள் மற்றும் நட்ஸ் போன்றவற்றிலும் எதையேனும் சாப்பிடலாம். பழம் மற்றும் காய்கறிகளை சேர்க்கவும். பழங்கள் மற்றும் காய்கறிகளில் நார்ச்சத்துக்கள் அதிகம். இவை குடல் இயக்கத்தை சீராக்கும். எனவே காலையில் சிறிது பழங்கள் மற்றும் காய்கறிகளை கொண்டு சாலட் செய்து ஒரு பவுல் சாப்பிடுங்கள். ஓட்ஸ். தற்போது ஓட்ஸ் அனைத்து கடைகளிலும் கிடைக்கிறது. இத்தகைய ஓட்ஸ் உடல் எடையை குறைக்க உதவுவதாக நிறைய ஆய்வுகள் கூறுகின்றன. ஏனெனில் ஓட்ஸ் மெதுவாக கார்போஹைட்ரேட்டுகளை வெளியேற்றும் மற்றும் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி இன்சுலின் அளவை சீராக பராமரிக்கும். உடலில் இன்சுலின் அளவு சீராக இல்லாவிட்டால் அது கொழுப்பின் தேக்கத்திற்கு வழிவகுக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.